நாம் பெருமை பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரில் மட்டுமே பெருமை பாராட்ட வேண்டும். திருத்தூதராக இருந்தாலும் சரி, இறைபணியாளராக இருந்தாலும் சரி, உன்னதமான குருத்துவ பணி செய்தாலும் சரி, எத்தகைய பணி செய்தாலும் அதிலே ஒருவன் பெருமை பாராட்டி கொண்டான் என்றால் அது ஒரு பொழுதுமே கடவுளிடமிருந்து வரக்கூடியதல்ல. அவர்கள் மதிமயங்கிருக்கிறார்கள், முட்டாள்களாக இருக்கிறார்கள், அறிவிலிகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் தெள்ள தெளிவான ஒன்றாக இருக்கிறது. பவுலடிகள் அழகாக சொல்லுவார், இவ்வாறு நான் என்னை குறித்து என் பணி குறித்து பெருமை அடித்து கொண்டேன் என்று சொன்னால் அது அவமானத்துக்குரியதாக இருக்கிறது, அது முட்டாள்தனத்துக்குரியதாக இருக்கிறது. நாம் பெருமைப்பட ஒரே ஒரு இடம் உண்டு என்று சொன்னால், கடவுள் எனக்காக இதை செய்து முடித்தார், கடவுள் எனக்காக இதை செய்தார், எனக்கு ஆற்றல் தந்தார், எனக்கு ஞானம் தந்தார், எனக்கு வலிமை தந்தார் என்பதை மட்டுமே அந்த பெருமை கடவுளை சார்ந்தது என்பது தெளிவு.